நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாத, சகித்து கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை வேண்டுமென்றே இந்த வேலையை செஞ்சிருக்கு. அவர்கள் மடையர்கள், அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சீப்பை ஒளிய வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலான்னு. அந்த மாதிரி இல்லை. நாம் தமிழர் கட்சியும் அதன் தத்துவமும், நாங்கள் ஆயுத வழி போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்னா எங்களை தடுக்கும் ஆற்றல் இந்த உலகத்துல யாருங்க இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்டிருக்கிற பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டிங்கிற ஒரு ஒரு அமைப்புக்கு கொடுத்திருக்கிற செய்திங்கிறது உண்மைதான். அது வேண்டும்னே எங்க சின்னத்தை மறைச்சிட்டா மக்கள்கிட்ட இருக்கிற எங்கள் மீது உள்ள நம்பிக்கையை எடுத்துடலாங்கிற, எங்களை மக்கி மக்களிடமிருந்து அந்நியப்படுத்திடலான்ட்டு பாரதிய ஜனதா கட்சி கருதுது. அதனாலதான் அதன் துணை அமைப்பா இருக்கிற ஏதோ ஒரு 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 செல்லா காசு அமைப்பை வச்சு இது ஒரு நீண்ட கால திட்டத்துல எங்களை முடக்கிற வேலையை ஆஹ் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது, அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரிப்பவர்கள் அண்ணன் சீமானுக்காகவும் அண்ணன் சீமானின் தத்துவத்திற்காகவும் வாக்கு செலுத்துறவங்க தான். அங்க வந்துட்டு சின்னங்களை பார்த்துட்டெல்லாம் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தலை, எங்களுடைய நல்ல நோக்கங்களை நல்ல எண்ணங்களை பார்த்துதான் எங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க. ஆஹ் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை கொடுத்து ஆஹ் எங்களுக்கு தேர்தல் காலத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுல நாலு லட்சத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று நாங்க ஒரு ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுத்தோம். அதுக்கு பிறகு இவங்க இப்படி வர்றாங்களேன்னுட்டு மீண்டும் ஒரு ஆஹ் அந்த சின்னத்தை எங்களுக்கு எடுத்துட்டு, அந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை எடுத்துட்டு விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. அதுலயும் நாங்க பதினாறு லட்சத்துக்கு அதிகமான மிக வாக்குகளை பெற்று, அதுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத் முப்பது லட்சத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று ஒரு வலிமையான சமூக அமைப்பாக, மக்களுக்கான ஜனநாயக இயக்கமாக எங்கள் அண்ணன் seeman தலைமையில நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாத, சகித்து கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை வேண்டுமென்றே இந்த வேலையை செஞ்சிருக்கு. எங்களுக்கு விழுகிற வாக்குங்கிறது எங்கள் அண்ணன் சீமானின் உழைப்பிற்கும் அவர் தத்துவத்திற்குமான வாக்கு தானே ஒழிய சின்னத்தை பார்த்து விழுகிற வாக்கு இல்லை. அவர்கள் மடையர்கள், அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சீப்பை ஒளிய வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலான்னு. அந்த மாதிரி இல்லை. நாம் தமிழர் கட்சியும் அதன் தத்துவமும் அந்த கட்சி தமிழ் தேசிய மக்களிடத்திலே ஏற்படுத்தி இருக்கிற தாக்கமும் பெரிது. நாங்கள் சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து நாங்கள் தேர்தல் ஆணையத்திலே முறையிட்டு அந்த மீண்டும் விவசாய சின்னத்தையே பெரும் வேலையை எங்கள் கட்சியின் தலைமை, எங்களுடைய வழக்கறிஞர் பாசறை செய்து வருகிறது. தேர்தல் ஆணையத்துல முறையிடுவோம். இவங்க உயர்நீ உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் எல்லா கதவுகளையும் நாங்கள் தட்டுவோம். எங்களால் அந்த சின்னத்தை வாங்க முடியும் என்று நாங்க நம்புறோம். ஒரு வேளை ஒரு வேளை வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயத்தால், நடுக்கத்தால் எங்கள் எங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுக்காமல் போய்விட்டாலும், ஏதோ ஒரு சின்னத்தை கடைசி நேரத்தில் எங்களுக்கு கொடுத்தாலும், உலகத்தின் வலிமையான ஐடி விங்கை வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி மக்களிடத்திலே, மக்கள் இதயங்களுக்கு அருகில் புதிதாக கொடுக்க போகிற சின்னத்தை கொண்டு சேர்க்கிற வலிமையும் ஆற்றலும் சீமானின் தம்பிகளான எங்களுக்கு உண்டு, நாம் தமிழர் கட்சிக்கு உண்டு. காரணம், தலை சிறந்த ஒரு ஐடி விங்கு எங்ககிட்ட இருக்கு. ஏன்னா ஆஹ் நாங்க அப்பேற்பட்ட அறிஞர்களை, மதிப்புமிக்க இளைஞர் பெரும்படையை எங்கள் அண்ணன் seeman வைத்திருக்கிறார். எதுவா இருந்தாலும் களத்துல சந்திப்போம், நாங்கள் தளர்ந்து போயிட மாட்டோம். அதனால இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த சித்து விளையாட்டுகளை கண்டு நடுங்குகிற ஆட்கள் அல்ல நாங்கள். நீங்கள் சின்னத்தை மறைக்கலாம், மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கிற நல்ல எண்ணத்தை மறைக்க முடியாது. எந்த சின்னம் வந்தாலும் அதை அடுத்த நொடியில் மக்களிடத்திலே கொண்டு சென்று சேர்த்து இந்த தேர்தல் காலத்திலே ஒரு கோடி வாக்குகளுக்கு மேலான வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டின் பிரதான கட்சி என்கிற ஒரு க சூழலை நாங்கள் உருவாக்குவோம். அது உறுதியா நடக்கும்.
இப்ப அந்த கர்நாடக கட்சிக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பதினோரு மாநிலங்கள்ல தேர்தல்ல போட்டியிட போறதா சொல்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய கட்சிக்கு கொடுத்தா இங்க உங்களுக்கும் கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க பல மாநிலங்கள்ல போட்டியிடுறப்ப அந்த சின்னம் உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகமா இருக்கு.
இல்ல, அது சட்ட வல்லுநர்கள் அந்த கருத்து தான், நீங்க ஐயா சொல்ற கருத்து தான் சொல்றாங்க. ஆனாலும் நாங்க வந்துட்டு முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். ஏழு புள்ளி மூணு சதவீத வாக்குகளை ஏற்கனவே பெற்றிருக்கோம். இரண்டு மூன்று தேர்தல்களில், இடைத்தேர்தல்கள் உள்ளிட்ட தேர்தல்களில் நாங்கள் அந்த சின்னத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். அதையெல்லாம் காரணம் காட்டி எங்கள் ஆஹ் வழக்கறிஞர் ஆஹ் பாசறையினுடைய தோழர்கள் ஆஹ் எங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்து ஆஹ் தேர்தல் ஆணையத்திடமும் ஆஹ் நீதிமன்றங்களிடத்திலும் நாங்கள் முறையிடுவோம். சட்ட போராட்டத்தை நடத்தி நாங்கள் எங்கள் விவசாய சின்னத்தை மீட்டு விட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி இல்லை, ஒருவேளை இப்படி எது நடந்தாலும் எது வந்தாலும் அதை எதிர்கொண்டு எங்களால் ஆஹ் தேர்தல் களத்தை சந்திக்க முடியும். மரியாதைக்குரிய ஐயா அண்ணாமலை அவர்கள் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு தேர்தலை இது ஒரு பேட்டி கொடுத்தாங்க. தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்கிற இடம் தெரியாம போய்விடும்னு சொன்னாங்க. இப்பவே அவர் அந்த சித்து விளையாட்ட ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது தான் இந்த செயல்கள். இந்த பாரதிய பிரஜா பார்ட்டிங்கிற ஒரு பார்ட்டியை வச்சு இந்த சின்னத்தை வாங்க வச்சு எங்களை வீழ்த்தி விடலாம் என்று கொள்ளைப்புற வழியாக அவர்கள் சிந்திக்கிறார்கள். ஒருபோதும் அது நடக்காது. எது எது சின்னமாக கிடைத்தாலும் அதில் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து எங்கள் வாக்குகளை பெறுகிற ஆற்றலும் துணிவும் பேராண்மையும் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானின் தம்பிகளான எங்களுக்கும் உண்டு. உறுதியாக எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்க விவசாய சின்னத்தை பெறுவோம். நீங்க சொல்றது சட்ட போராட்டம் நடத்தி நீங்க சொல்ற மாதிரி மற்ற மாநிலங்களில் பதவி செய்யப்பட்டிருக்கிற கட்சியாக இருக்கிற அந்த கட்சியை அவங்க திட்டமிட்டு தான் அதை செஞ்சிருக்கிறாங்க. கட்சியையும் முடக்கிவிட வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகத்தான் அதை செய்திருக்கிறார்கள். அதை நீண்ட கால திட்டத்தோடு அவர்கள் இயங்கி அதை பல மாநிலங்கள்ல அந்த கட்சியை பதிவு பண்ணி நாங்க பல மாநிலங்களில் போட்டியிட போறோம், ஒரு தேசிய கட்சி மாதிரியான தோற்றத்தை உருவாக்கி எங்களுடைய செயல்பாட்டை முடக்கி விடலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதற்காக தான் இந்த சின்னத்தை அவங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்த, எவ்வளவோ இடையூறுகளை இன்னல்களை சந்தித்த எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. எங்களோட பிராண்டே எங்க அண்ணன் seeman தான். எங்களின் தத்துவமும் எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் சீமானும் தான் எங்கள் பிராண்டு. இவங்க நினைக்கிற மாதிரி சின்னத்தை ஒழிச்சுட்டா நாங்க ஒளிஞ்சு போயிருவோம்லாம் நினைக்கிறதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறியாமைத்தனம், சிறுபிள்ளைத்தனம்.
நிச்சயமாக எந்த சின்னம் கொடுத்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்றீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க குறிப்பிடுற மாதிரி உங்களுடைய தலைவர் திரு seeman அவர்களும் சரி, இல்ல உங்களுடைய தத்துவங்களும் சரி ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு சின்னமும் ஒரு கட்சிக்கு முக்கியம். அதை நீங்களும் ஏத்துக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கும் வந்து இரட்டை இலை சின்னத்துக்காக, அந்த சின்னத்துக்காக மட்டுமே அதிமுகவுக்கு வாக்களிக்கிறவங்க இருக்கிறாங்க, உதயசூரியனுக்காகவே திமுகவுக்கு வாக்களிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நாம் தமிழருடைய அடையாளமாக அந்த விவசாய சின்னம் மாறி போயிருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க விவசாயத்தை பத்தியும் ரொம்ப அதிகமா பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த சின்னம் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு செட்பேக் இல்லையா?
இல்ல, அது வருத்தத்தையும் வலியையும் தான் தருது. எதிரிகள் மிக வலுவாக நீண்ட கால திட்டமிட்டு வேண்டுமென்றே எங்கள் வளர்ச்சியை தடுப்பதற்காக செய்திருக்கிறாங்க. இந்த இந்த ஜனநாயக அமைப்புக்குள்ள நின்னுகிட்டு அவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு சட்ட போராட்டம் தான் முன்னெடுக்க முடியும். நாங்கள் போராடத்தான் செய்ய முடியும். இப்ப நாங்கள் மக்கள் உரிமைகளுக்காகவும் போராட வேண்டியிருக்கு, எங்களை நாங்கள் தற்காத்துக் கொள்வதற்காகவும் போராட வேண்டியிருக்கு, எங்கள் சின்னத்தை பாதுகாத்துக் கொள்ளவும் போராட வேண்டியிருக்கு. ஏற்கனவே எங்கள் கொடுத்திருந்த விவசாய சின்னம் கூட அது இருக்கிற இடம் தெரியாம மங்களாதான் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி தான் எங்களுக்கு முப்பது லட்சம் வாக்குகளை மக்கள் செலுத்தி இருக்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு ஒரு வழி தரக்கூடிய ஒரு சூழல் தான். ஆனாலும் ஆனாலும் ஒரு போராளிகளுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
களத்தில் எங்கள் தலைவர் ஆஹ் எதுவுமே இல்லாத காலத்தில் கூட ஒரு டிராக்டர் வண்டி இருக்கு பாருங்க, டிராக்டர் வண்டியை பீரங்கியாக்கி போராடிய புலிமறவர்களின் வாரிசுகள் நாங்கள். எது கிடைக்குதோ அதை வச்சு எதிரிகளை வீழ்த்தும் ஆற்றலும் நெஞ்சுறுதியும் எங்களுக்கு இருக்கு. எங்கள் அண்ணன் seeman எங்களை அப்படி பயிற்றுவித்திருக்காரு. ஆனாலும் நீங்க ஐயா சொல்றது உண்மைதான், உண்மைதான். ஏன்னா மக்கள்கிட்ட மிக வேகமாக விவசாயின்னா seeman, சீமான்னா விவசாயின்னு பரவி போயிருக்கு. நாங்க மீண்டும் எங்களுக்கு ஏதோ ஒரு கொடுக்க போற சின்னத்தை நாங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டிய, குறுகிய காலத்தில் சேர்க்க வேண்டிய அஹ் பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் அதெல்லாம் தளர்ந்து போயிருவோங்கிறதுக்காக வேண்டிதான் வேண்டும் என்றே பாரதிய ஜனதா கட்சி அரசு அஹ் இந்த வேலையை செய்திருக்கிறது. அதை நாங்கள் எதிர்கொள்வோம். எதிர்கொண்டு அவர்களுக்கு வலிமையான சவாலாக நாங்கள் களத்திலே நாங்கள் மக்களிடத்திலே மக்களின் நன்மதிப்பை பெற்று வாக்குகளை பெற்று அவர்களுக்கு தக்க பதிலடியை நாங்கள் கொடுப்போம்.
இப்ப நீங்க bjp மேல புகார் சொல்றீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ஐஏ ரெய்டு நடந்தது, அப்பையும் bjp மேல புகார் சொல்லப்பட்டது. இப்ப இந்த விஷயம் நடந்திருக்கு, இதற்கும் புகார் சொல்றீங்க. ஆனா இதுல வேற ஒரு பார்வை என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, என்ஐஏ சோதனைக்கோ அல்லது தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவுக்கோ bjp க்கும் தொடர்பில்லை அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது.
இல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஆஹ் இந்த மாதிரி தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காதுங்கிற அதை நீச்சுதான் இந்த செயல் நடக்குது. இப்போ அதை இதை நீங்க கோத்து பாருங்க, அந்த கண்ணிகளை கோத்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு உங்களுக்கு புரியும். அதே மாதிரி மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய இணையமைச்சர் ஐயா எல்முருகன் அவர்கள் எங்களை ஒரு தேச விரோத சக்தி போல ஒரு காட்டுவதற்கு, மக்களிடத்துல காட்டுவதற்கு போய் பிரச்சாரங்களை அவரே பேசுறார். நாங்கள் எங்கள் பாதை ஜனநாயகம் என்பதை தெளிந்த சிந்தனையோடு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு இந்த மண்ணில் ஆயுத போராட்டமோ ஆஹ் இன்ன பிற போராட்டங்களோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் தெளிந்த சிந்தனையோடு இருக்கோம். மக்கள் ஜனநாயக பாதை தான் எங்கள் பாதை. நாங்கள் ஆயுத வழி போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்னா எங்களை தடுக்கும் ஆற்றல் இந்த உலகத்துல யாருக்கும் இல்லை. ஆனால் நாங்கள் அதை விரும்பல. நாங்க யாருக்கு எதிராக ஆயுத போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கோம்? எங்கள் மக்களுக்கு எதிராகவா? அந்த நோக்கம் எங்களுக்கு இல்லை. ஆனாலும் எங்களை வந்துட்டு பொதுஜன மக்களிடமிருந்து ஒரு அந்நியப்படுத்துவதற்காக என்ஐஏ போன்ற ஒரு முகமைகளை வைத்து எங்களை அச்சுறுத்துவது, இந்த தேர்தல் ஆணையத்தை வைத்து ஒரு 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 லெட்டர் பேடு கட்சிக்கு அந்த சின்னத்தை நாங்கள் பதினான்கு ஆண்டு காலம் இந்த பயணத்தை தொடங்கி பல தேர்தல்களை சந்தித்து தோல்விகளை சந்தித்து முப்பது லட்சம் வாக்குகளுக்கு மேலே பெற்று ஏழு வாக்கு வங்கிகளை வைத்திருக்கிற இன்னும் எட்டு சதவீதம் வந்துருச்சுன்னா நீங்க எங்களை அங்கீகரிச்சே ஆகணும். அதுக்கு மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதனால இவங்க வேணும்னு இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய சித்து விளையாட்டுகள் எல்லாம் தெரியாதவர்கள் அல்ல நாங்கள். எங்களால் இப்ப மீண்டும் மீண்டும் சொல்வது ஒண்ணுதான், எங்களுக்கு பிராண்டே எங்க அண்ணன் seeman தான். அவர் அவருடைய தத்துவமும் அவர் முகமும் எங்களுக்கான வாக்குகளை பெற்று தரும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.